குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
முதல்வர் ஸ்டாலின் பேரனும் அமைச்சர் உதயநிதியின் மகனுமான இன்பநிதி சமீபத்துல அறிவாலயத்துக்கு திடீர் விசிட் கொடுத்துள்ளார். எந்த அறிவிப்பும் இல்லாம வந்ததால முதல்ல அவரை யாருக்கும் அடையாளம் தெரியலையாம். அப்புறமா விழுந்தடிச்சுட்டு கவனிச்சிருக்காங்க. அறிவாலயத்துல இருக்கிற எல்லா அறைக்கும் போய் யார் யார் இருக்காங்க, அங்க என்னென்ன பணிகள் நடக்குதுன்னு பார்த்திருக்காரு. அப்படியே மாடியில இருந்த டிவி ஆபீஸுக்கும் போய் சுத்தி பார்த்திருக்கார். அங்கிருந்த ஊழியர்களிடம் சம்பளம் எவ்வளவு வாங்குறீங்கன்னு அக்கறையோட கேட்டிருக்கார். தொழில்நுட்ப அறைகளை இன்னும் நவீனப்படுத்தணும், ஸ்டூடியோ ரொம்ப ஓல்டா இருக்கு, எல்லாத்தையும் ஹாலிவுட் ரேஞ்சுக்கு மாத்தணும்னு சொல்லிட்டு போயிருக்காராம். இதை பார்த்துட்டு உதயநிதிக்கு துணை முதல்வர் பதவி கொடுத்ததும் கலைஞர் டிவி நிர்வாகத்தை இன்பநிதி தான் கவனிப்பார் போல தெரியுது. இளைஞர் அணியில போஸ்டிங் போட்டாலும் ஆச்சரியம் இல்லைன்னு அறிவாலய ஊழியர்கள் பேசிக்கிறாங்களாம்.